ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வெங்காயம் போட்டு வத்த குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தாளித்து கொட்டலாம்னு பார்க்கணும் பாருங்கள். கடுகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு. துவரம்பருப்பு கொஞ்சம் கூட போடணும், உளுத்தம்பருப்பு கம்மியாக போட்டால் போதும். அதோட 2 வரமிளகா, அதோட காஞ்சி தான் இருக்குது பரவாயில்லன்னு கருவேப்பிலையும் போட்டு பெருங்காயமும் போட்டு நல்லா தாளித்து கொட்டிடணும். தாளித்து கொட்டி நல்லா கடுகுலாம் வெடித்து பருப்பெல்லாம் நல்லா செவந்த பின்னாடி அதில் வந்து குழம்பு மிளகா அப்படியே போட்டு வதக்கி காயும் போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பொடியை கரைச்சி கொட்டி உப்பு மஞ்சள் பொடி போட்டு வதக்கி வச்சிட்டிங்கன்னா வத்த குழம்பு ரெடி. வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே வாணலியில் எண்ணெய் வச்சு அப்பளம் பொரித்து எடுத்துட்டேன். அதை கொஞ்சம் எண்ணெயை கம்மி பண்ணிவிட்டு இதெல்லாம் போடலாம். கடுகு வெடித்து பருப்பெல்லாம் பொன்னிறம் ஆனதும் எண்ணெய் காய போடுங்க.